மந்திரம் பண்றதோ மாயம் பண்றதோ எந்த பூஜை பண்ணுங்க பரிகாரம் பண்ணுங்க அந்த செலவே இங்க கிடையாது. நீங்களே 1/4 லிட்டர் பால் வாங்கிட்டு வரலாம். உங்க கையாலே ஆண்டவனுக்கு பால் அபிஷேகம் பண்ணி அந்த பால் எடுத்து உங்க கண்ணு முன்னாடியே சாமிக்கு குழந்தைக்கு குடிக்க அடிப்போம். அந்த குழந்தை 3 to 6 மாசத்துல தன்னால பேச ஆரம்பிப்பான், மருத்துவ செலவு இல்லாம. இதுதான் நம்ம ஆண்டவனோட மகிமை. அப்படி யாராச்சும் அக்கம் பக்கம் குழந்தைங்க யாராச்சும் திக்குவாயோ பேசாம இருந்தா கூட்டிகிட்டு வரலாம். இப்ப பாருங்க,
என் பேர் கார்த்திகாங்கண்ணா. நாங்கள் இங்கே சோனா காலேஜில் கூடி வாடகைக்கு இருக்கிறோம். தம்பி 8 மாசத்துல தான் பிறந்தான். வயிற்றுல இருக்கும்போது சரியான ஆதாரம் எதுவுமே இல்லை, யாரும் கண்டுக்கல. பிறந்து நார்மல் டெலிவரி தான் ஆனிச்சு ஜிஹெச்சில். அப்புறம் இப்போ அவன் 1வது போகிறான். எல்லா பிள்ளைங்களும் பேனா பிடிச்சி எழுதும், அவன் இன்னும் பேனா பிடிச்சி எழுதலை. சொல்கிறது ஓரளவுக்கு சொல்கிறான், ஆனால் தெளிவாக அவன் புரிஞ்சு அவன் இன்னும் பேசலை, நல்லா பேசலை. பாப்பாவுக்கு 3 வயசாவது, அவள் நல்லா பேசுகிறா, எல்லாமே பண்ணுறா. அப்புறம் பக்கத்தில் ஒரு அக்கா இங்கே வந்துட்டுருக்காங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு. அதனால் இப்போ ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்காங்க.
இப்ப இந்த குழந்தை பாத்தீங்கன்னா இப்பதான் முத முத பால்